Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நாம் யாரை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாநகரத்துக்கு புதிய போலீஸ் கமிஷனராக பதவியேற்றிருக்கக்கூடிய திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில்தான் பதிலளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்த எடுப்பிலேயே தடாலடியாக அதிரடியாக பேசி பதவி ஏற்றிருக்கிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். அருண் ஐபிஎஸ் அவர்கள் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறத குறித்து நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக திகழ்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் எல்லோருமே திமுகவினுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டின் தலைநகரத்திலேயே சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் பிஎஸ்பியுடைய தலைவராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய அம்மையார் மாயாவதி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு வந்து பேசிட்டு போனது மிகுந்த ஒரு பரபரப்பை வந்து உண்டாக்கியது. அதன் பிறகாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இந்த படுகொலை சம்பவத்தின் காரணமாகத்தான், இதை தான் அடிப்படையாக வைத்துத்தான் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னைக்கு போலீஸ் கமிஷனராக திகழ்ந்த சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களை வந்து பணியிட மாற்றம் செய்து அந்த இடத்துல தற்போது புதிதாக பணிக்கு வந்து இணைந்திருக்கிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். சென்னையில் நாளுக்கு நாள் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது நடந்து கொண்டே இருக்கிறது. அதை தடுப்பதற்கு அருண் ஐபிஎஸ் தான் சரியான நபராக இருப்பார், இவர் தான் சரியான ஆளா இதை நின்று சரிப்படுத்துவார் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்பியதற்கு அல்லது நம்புவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது, இந்த அருண் ஐபிஎஸ் அவர்களுடைய பின்னணி என்ன? இவருடைய பின்னணியை பார்த்து தான் நிச்சயமா ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறவர் இந்த பொறுப்பை ஒப்படைப்பார் இல்லையா? So how strong is background அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாம்பழத்துக்கு பெயர் போன சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஸ்தம்பட்டி கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கும் சின்ன திருப்பதி ஊரை சேர்ந்தவர் தான் திரு அருண் அவர்கள். அருண் அவர்களுக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் இருக்காங்க. இவரது குடும்ப பின்னணி அப்படிங்கிறது விவசாயமாக இருக்கிறது. திரு அருண் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸராக மாறணும், ஒரு காவல்துறை அதிகாரியாக வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப விருப்பமாகவும் ஆர்வமாகவும் லட்சியமாகவும் கொண்டு இருந்திருக்கிறாரு, வளர்ந்திருக்கிறாரு. அதன் பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கிறாரு. அதன் பிறகு உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறையில் மேலாண்மை பட்டய படிப்பையும் வந்து படித்து முடித்திருக்கிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னா பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸை வந்து கிளியர் பண்ணணும். Union Public Service Examination. So U P S C exam எழுதுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஆண்டு இரண்டு ஆண்டுகள் முழுமையாக அதற்குன்னு ஒத்தி வைத்து அதற்குன்னு ரொம்ப காலத்தை வந்து செலவழித்து ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் படித்து தான் வந்து கண்டிப்பாக யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். இது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த அடிப்படையில் நைன்டீன் நைன்டி எயிட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணியிருக்கிறாரு. அங்கே தான் அவருக்கு வந்து ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு அவர் விரும்பின அந்த ஐபிஎஸ்ஸே வந்து அவருக்கு கிடச்சிருக்குது. ஸோ நீங்கள் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டீங்கனாலே ஐபிஎஸ் சர்வீஸ் உங்களுக்கு கிடைச்ச உடனே உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த பயிற்சியை முடித்த கையோட என்ன பண்ணுறாருன்னா இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாங்குநேரி மற்றும் தூத்துக்குடி ஆகிய கோட்டங்களில் ஏஎஸ்பியா, அதாவது உதவி காவல் கண்காணிப்பாளராக வந்து பணியாற்றினார். அதுதான் அவருடைய முதல் சர்வீஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பில் இருக்கிறாரு. அதன் பிறகு அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து அவருக்கு வந்து பதவி உயர்வானது வந்து கிடைக்கிறது. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து காவல்துறை கண்காணிப்பாளராக, அதாவது எஸ்பியா வந்து பணியாற்ற துவங்குகிறார். அதாவது ஏஎஸ்பியா இருந்தார், அப்புறம் எஸ்பியா மாறி இருக்கிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து திரு அருண் அவர்களை வந்து நியமிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா போதை தடுப்பு பிரிவு. ஸோ திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போதை தடுப்பு பிரிவில் வந்து அருண் வந்து பணியாற்றினார். இவருடைய அடுத்தடுத்த பதவி உயர்வுகளுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய திறம்பட செயலாற்றக்கூடிய தன்மை தான். அவர் ரொம்ப திறமையாக செயல்படுவார், குற்றங்களை ரொம்ப எளிமையாக கண்டுபிடிப்பார், அவர் வந்து ப்ரொஃபஷனல் போலீசிங் தெரியும் அப்படின்னு. ஏன்னா அவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். ஸோ ப்ரொஃபஷனல் போலீசிங் தெரியும், அதனால் அந்த மாதிரி வந்து அவர் பண்ணுவார். அதன் காரணமாகத்தான் அவருக்கு அடுத்தடுத்தபடியாக பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க விவரம் இருந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தினுடைய சரக டிஐஜியா இருந்த அருண் அவர்கள் அடுத்தபடியாகவே அதே திருச்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல மாநகர கமிஷனரா வந்து பதவி உயர்வு பெற்றாரு. இது உண்மையிலேயே ஒரு டிராஸ்டிக் சேஞ்சுன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக அடுத்தடுத்த ஜம்ப்ஸுக்கு அவர் வந்து போய்கிட்டே இருந்தார். இப்படியாக தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான தென் மாவட்டங்கள் ஆகிய இடங்கள் வந்து பணியாற்றிருக்காரு. எங்கெல்லாம் கரூர்ல பணியாற்றிருக்கிறாரு, கரூர், திருச்சி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி அப்படின்னு முக்கியமான மாவட்டங்களை வந்து பணியாற்றிய அந்த அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசை வந்து ஈர்க்கிறது. கொஞ்சம் நல்லா செயல்படுறாரு, ரொம்ப சென்சிபிளாக மூவ் பண்ணுறாரு, அப்போ இவரை வந்து நம்ம தலைநகரத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மூவ் எடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அப்படியே இந்த தென் மாவட்டங்களில் வேலை செய்த அதே அனுபவத்தோடு சென்னைக்கு வரவழைக்கப்படுகிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே அவருக்கு வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரங்கிமனையில் வந்து துணை ஆணையராகவும் அதே போல் அண்ணா நகரில் துணை ஆணையராகவும் அவருக்கு வந்து ஒரு அனுபவம் இருந்திருக்கிறது. அதன் பிறகு அதை விட முக்கியமாக குற்ற புலனாய்வு பிரிவு சிபிசிஐடியிலையும் அவர் காவல் கண்காணிப்பாளராக வந்து பணியாற்றியிருக்கிறார். அந்த அனுபவமும் வந்து அவருக்கு இருந்திருக்கிறது. இந்த அனுபவமெல்லாம் சேர்ந்து சென்னைக்கு அவர் வந்து ரொம்ப ஒரு புதிய நபர் கிடையாது. அவருக்கு வந்து சென்னை மீதான ஒரு பார்வை இருக்கிறது, அவரால் இங்கேயும் வந்து ஒரு ஆள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அரசுக்கு வந்து தோன்றிருக்கிறதா சொல்கிறாங்க. பிறகு அவர் சென்னையில் எது போன்ற பதவிகளை வகிச்சாரு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து காவல் பிரிவு டிஐஜி அப்படிங்கிற பதவியை வந்து பெறுகிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தெற்கு மண்டல சட்டம் ஒழுங்கு காவல் இணை ஆணையர் அப்படிங்கிற பதவியை வந்து பெற்றிருக்கிறார். தொடர்ந்து வடசென்னை சட்டம் ஒழுங்கு கூடுதல் காவல் ஆணையர் அப்படிங்கிற பொறுப்பிலையும் வந்து இருந்திருக்கிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். அதன் பின்னராக சென்னை காவல் கூடுதல் ஆணையராகவும் காவலர் பயிற்சி பள்ளியினுடைய ஐஜியாகவும் வந்து செயல்பட்டிருக்கிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீப கால வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கு புருவங்களை உயர்த்த செய்திருக்கிறதுனே சொல்லலாம். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவர் மீண்டும் திருச்சி மாநகர கமிஷனராக வந்து பொறுப்பேற்றார். மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு உள்ள இன்னொரு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு, அதுதான் லாட்ரி பிரச்சனை அப்படிங்கிறது. திருச்சி மாநகரத்துக்குள்ள சட்டவிரோதமாக லாட்ரி அப்படிங்கிறது கொடிகட்டி பறந்திருக்குது. அந்த லாட்ரி வியாபாரம், அந்த லாட்ரி வியாபாரத்தை வந்து கண்காணிச்சு அதில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார், அதை சட்டவிரோதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது யார் யார் அப்படின்னு எல்லோரையுமே பிடிச்சி அடுத்தடுத்து அதிரடியாக அனைவரையுமே சிறையில் அடைத்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாரு திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில் தமிழக அரசுக்கு ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடிய கவனிக்க வேண்டிய ஒரு நபராக இருக்கிறாரு இந்த அருண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, அந்த லாட்ரி, இந்த சட்டவிரோதமான லாட்ரியில் வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் அந்த லாட்ரி முதலாளிகள் யார், அந்த லாட்ரி ஏஜென்ட்டுகள் யார், இதை வியாபாரம் செய்கிறது யார், இப்படின்னு முதலாளிகள்ல இருந்து அடிமட்ட நபர்கள் வரைக்கும் அனைவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் அடைத்திருக்கிறார் திரு அருண் ஐபிஎஸ் அவர். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஐஜியா வந்து பணியாற்றினார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆவடி மாநகர காவல் ஆணையர் அப்படிங்கிற பொறுப்புக்கு வந்துட்டார். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கியமான பொறுப்புலையும் இருந்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி அப்படிங்கிற பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. இந்த பொறுப்பில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு. அதிலும் தடுக்கப்பட சில சம்பவங்கள் இருக்க தான் செய்யுது அப்படின்னு இருந்தாலுமே கூட, விமர்சனங்கள் இருந்தாலுமே கூட, இவர் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் அதிகமான ரவுடிகளை, சமூக விரோதிகளை வந்து சிறையில் அடைத்திருக்கிறாரு. பல இடங்கள்ல குற்றங்களின் எண்ணிக்கையை குறைச்சிருக்கிறாரு. குற்ற பின்னணி உடையவர்கள் வெளியில் நடமாடுவதை வந்து குறைச்சிருக்கிறாரு. பல பொதுமக்கள் நடக்கக்கூடிய அல்லது பொதுமக்கள் புழங்கக்கூடிய பகுதிகளில் குற்றங்களின் எண்ணிக்கையும் ஆபத்துகளின் எண்ணிக்கையும் வந்து குறைத்திருக்கிறார் அருண் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்றாங்க விவரம் அறிந்தவர்கள். ஸோ இந்த நேரத்தில் தான் தொடர்ந்து சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சென்னையில் ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரை வந்து வெட்டி படுகொலை பண்ணுறாங்க.
கஞ்சா பழக்கம், மது பழக்கம், மோதை போதை பழக்கம் அப்படின்னு இளைஞர்கள் மத்தியிலையும் பொதுவாகவும் வந்து நடமாட விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸர் தேவை, அதே சமயம் ஒரு ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணக்கூடிய ஒரு நபர் தேவை. அப்படிங்கிறதன் காரணமாகத்தான் தமிழ்நாடு அரசினுடைய கவனம், குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய கவனம் அப்படிங்கிறது அருண் தரப்புக்கிட்ட வந்து போயிருக்கிறாங்க. ஸோ அருண் வந்து சென்னைக்கு ஒரு சிற நபராக இருப்பார் அப்படிங்கிறதன் காரணமாக சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களை வந்து பணியிட மாற்றம் செய்து அந்த இடத்திற்கு அருண் அவர்களை நியமித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. சென்னை மாநகரத்துடைய நூற்றி பத்தாவது போலீஸ் கமிஷனராக வந்து திரு அருண் ஐபிஎஸ் வந்து திகழ்கிறார். அதே போல எனக்கு இந்த பொறுப்பை என்னை நம்பி அளித்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி, அவங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரவுடிகளை கட்டாயம் நான் ஒடுக்குவேன், குற்றங்களை குறைப்பேன், அது என்னுடைய தலையாய கடமை. அதே போல் ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில பேசுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்து வெளிப்படையாக வந்து பேசியிருக்கிறார். அது ஒரு பக்கம் ஆதரவையும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பையும் வந்து பெற்றிருக்கிறதுன்னு நான் சொல்லலாம். இதெல்லாத்தையும் தாண்டி பொதுவாக திரு அருண் அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கூட நம்மளால் வந்து சில நபர்களை வந்து குறிப்பிட சொல்ல முடியும். நேற்று நம்மளுடைய ஊடகத்தில் பேட்டியளித்திருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் திரு சிவபிரியன் அவர்கள் பேசும்போது பல ஆஃபீஸர்ஸ் வந்து பெயரே தெரியாத அளவில், சாதனையே தெரியாத அளவில் அவரவர்கள் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த சில முக்கியமான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அல்லது இப்போது இருக்கக்கூடிய சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்முனைப்போடு இருக்கிறாங்க. தன்முனைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு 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 ஸ்பேஸாக வந்து இந்த துறையை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. செயற்கையாக தன்னை வந்து மீடியாக்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது, அங்கே போய் பேசுறது அல்லது பேசுறது அப்படிங்கிறத தாண்டி தன்னுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸை வந்து மீடியாக்கள் முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது. இதன் மூலமாக வந்து என்ன சாதிக்க போகிறாங்க? அவங்க செய்ய வேண்டியது அருண் அவர்கள் சொன்னதை போல ப்ரொஃபஷனல் போலீசிங்கை அவங்க பண்ணால் போதும். அதை தாண்டி மற்றதெல்லாம் பண்ணி இங்கே எதுவும் வந்து சாதிக்க போகிறது கிடையாது. அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது மக்களை காப்பாற்றுவது, குற்றங்களை தடுப்பது, குற்றங்கள் நடக்க விடாமல் தடுப்பது, அதே போல குற்றங்கள் புரிவோரை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைப்பது, தகுந்த தண்டனை வழங்குவது, இப்படிங்கிறது அவங்களுடைய வேலை. அப்போ அந்த வேலையை மட்டும் ப்ரொஃபஷனலாக பண்ணாலே இங்கே பல விஷயங்கள் வந்து சரியாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் அருண் அவர்களை வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஒரு தன்முனைப்பான ஒரு நபர் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவிலேயோ ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு நபர் கிடையாது. அவர் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை, பட் சொசைட்டியில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க அவருக்கு நெருக்கமானவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரவுடிகளோட இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இவர் ஹேண்டில் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது. அவங்க அருண் ஐபிஎஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து கொஞ்சம் பதுங்குவாங்க அல்லது பயப்படுவாங்க, அச்சப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் அருண் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நியமிச்சிருக்கிறாரு முதலமைச்சர்னு சொல்கிறாங்க. மேலும் இது தேசிய அளவில் தமிழ்நாட்டுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வேணும், ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வேணும். அதன் காரணமாகத்தான் அருண் அவர்களை வந்து இந்த பதவிக்கு நியமிச்சிருக்கிறார் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
Arun IPS அவருடைய நியமனம் குறித்த உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அவருடைய நியமனத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் குறிப்பாக தலைநகரத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமலும் கஞ்சா, போதை, மது போன்ற பழக்கங்கள் வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு ஒரு நல்ல சமூகமாக மாற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் அனைவருக்குமே இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகிறது என்று. மீண்டும் மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.